Praise the Lord, dear sisters and brothers. இன்னைக்கும் தானியேல் புஸ்தகத்தின் ரெண்டாம் அதிகாரத்தின் ரெண்டாம் பகுதி நம்ம பார்க்கலாம். முதல் பகுதியில் ஒன்றாம் வசனத்திலிருந்து பத்தொன்பதாம் வசனம் வரைக்கும் பார்த்தோம். அது முடிக்கும் பொழுது தானியேல் தேவனை ஸ்தோத்திரம் பண்ணினான் அப்படின்ற மாதிரி முடித்தோம். தேவனுடைய நாமத்துக்கு என்றைக்கும் ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஞானமும் வல்லமையும் அவருடையது, ஆழமும் மறைப்பொருளுமானதை அவர் தான் வெளிப்படுத்துறாரு. காலத்தையும் சமயத்தையும் மாற்றுறாரு. ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துவாரு. ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அவ அறிவையும் அவர் தான் கொடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவரை உயர்த்தி பாடிட்டு அதுக்கப்புறம் ஆண்டவர்கிட்ட சொல்றாரு, பிதாக்களின் தேவனே, ஞானமும் வல்லமையும் கொடுத்து நாங்கள் எதுக்காக ஜெபிச்சோமோ அதை நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்தினபடியால் உம்மை புகழ்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் தானியேலு ஆரியோகு கிட்ட, ஆரியோகுன்றது நேபுகாத் நேச்சார் வந்து ஞானிகளை கொலை பண்ணும்படியா சொன்னார்ல, அவர் தான் வந்து ஆரியோகு. ஆரியோகு கிட்ட சொல்றாரு, பாபிலோனோட ஞானிகளை அழிக்காதீங்க. இவர் பாருங்க இங்க சுயநலமா இருக்கல, யாரையுமே அழிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை ராஜ சமூகத்துல எடுத்துன்னு போய் விடுங்க, நான் வந்து சொப்பனத்தையும் அதோட அர்த்தத்தையும் சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. ஆரியோகு தீவிரமா ஃபாஸ்டா போய் ராஜா முன்னாடி நிறுத்தி, சிறைப்பட்டு வந்த யூதயா புத்திரர்ல ஒரு மனுஷனை பார்த்தேன், அவர் வந்து உங்களுக்கு சொப்பனத்தையும் அதோட அர்த்தத்தையும் சொல்லுவாரு அப்படின்னு சொல்றாரு. ராஜா ஒன்று தானியேல் கிட்ட கேட்கிறாரு, சொப்பனத்தையும் அர்த்தத்தையும் உன்னால சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. தானியேல் சொல்றாரு, நீங்க கேட்கிற காரியத்தை ஞானி, ஜோஷியர், சாஸ்திரி, குறி குறி சொல்லுகிற யாராலையும் சொல்ல முடியாது. அது வந்து மறைப்பொருளை வெளிப்படுத்துகிற தேவன் தான், பரலோக தேவன் தான் கடைசி நாளில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிவிச்சிருக்கிறாரு. உங்களுக்கு வந்த சொப்பனம் தரிசனம் என்னன்னா, நீங்க படுத்துட்டு இருக்கும்போது ஒரு யோசனையா இருந்தீங்க, நீ என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு சிந்தை உங்களுக்குள்ள வந்தது. அது வரும்பொழுது ஆண்டவர் வந்து மறைப்பொருளை வெளிப்படுத்துகிற தேவன் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத உங்களுக்கு வெளிப்படுத்தினாரு. நான் வந்து உலகத்துல இருக்கிற எல்லாரை விடவும் ஞானியா இருக்கிறதால இதை வெளிப்படுத்தல, நீங்க இதோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எனக்கு இது வெளிப்படுத்தப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் வந்து அவர் கண்ட சொப்பனத்தை சொல்றாரு. ராஜா வந்து நீங்க ஒரு பெரிய சிலையை பார்த்தீங்க, அந்த சிலை வந்து ரொம்ப பிரகாசமா இருந்தது. அது வந்து உங்களுக்கு எதிராக நின்றுச்சு. அதோட தோற்றம் அது பார்க்கும்போது பயங்கரமா இருந்துச்சு. தலை வந்து பசும் பொண்ணுலையும், மார்பும் புயம், புயம்ன்றது ஆம் அப்படின்னு இங்கிலீஷ்ல போடப்பட்டிருக்கு, வெள்ளிலையும், வயிறும் தொடையும் வெண்கலத்திலையும், கால் வந்து இரும்புலையும், பாதம் வந்து பாதி இரும்பு பாதி களிமண்ணிலையும் செய்யப்பட்டிருந்தது. அதை நீங்க பார்த்துட்டு இருக்கும்போதே யாரும் தள்ளி விடாத ஒரு கல் மேலேருந்து உருண்டு வந்து அந்த பாதத்துல, அந்த சிலையில இருக்கிற பாதத்துல விழுந்தது. அது களிமண்ணும் இரும்பும் இருக்கிறதால அது நொறுங்கிடுச்சு. அது நொறுங்கின உடனே மிச்சம் எல்லாமே நொறுங்கி ஒரு காற்றுல அடிபட்டு பறக்கிற பதற போல எல்லாமே பறந்து போயிடுச்சு. ஆனால் அங்கேருந்து உருண்டு வந்த கல் வந்து ஒரு பர்வதமாக மாறி அது பூமி ஃபுல்லாக நிரப்பிட்டு, இதுதான் சொப்பனம் அப்படின்னு சொல்லிட்டு இதோட அர்த்தத்தை சொல்கிறாரு. அதை வந்து நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம்.